பரமசிவன் கைலாய மலைகளில் தியானத்தில் மூழ்கியிருந்தபோது உலகம் முழுவதும் அசுர சக்திகள் பெரிதும் வேகம் எடுத்தன.
அதைக் கட்டுப்படுத்த தேவலோகம் ஒரு தீர்வு தேடினது, சிவன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. அதற்கான ஒரே பெண் ஹிமவான் மலை அரசனின் மகள் பார்வதி தேவி.
பார்வதி சிறு வயதில் இருந்தே சிவனை பக்தியுடன் வழிபட்டாள். காற்றில் சிவனின் தியான வாசனை பார்வதியின் இதயத்தில் வாசம் பூட்டியது. அவள் ஆசையுடன் கைலாயத்திற்கு சென்று சிவனுக்கு சேவை செய்து வந்தாள்.
ஆனால் சிவன் பிணத்தின் மீது அமர்ந்து தியானத்துடன் இருந்தார். பார்வதி சிவனை அன்பால் டெயில் உறுதியால் வெல்வாள் என்று தீர்மானித்தாள். கடும் தவம் செய்தாள். வெயிலில் நின்றாள். பனியில் உட்கார்ந்தாள். வனத்தில் உணவின்றி தவம் செய்தாள்.
சிவன் இவளின் தவசக்திக்கு வியந்து முறைப்படி மணந்தார்.
அந்த திருமணம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது.
அன்பும் பக்தியும் உழைப்பும் சேர்ந்தால் தேவனையே வெல்வலாம் என்பதற்கான சின்னம்தான் பார்வதியின் காதல். இந்த காதல் ஒரு கல்யாணம் மட்டுமல்ல, ஆன்மாவின் சங்கமம். சிவன் பார்வதியின் காதல் இன்று வரை வானவர்களும் மனிதர்களும் பாடும் ஒரு தெய்வீக வரலாறு.
ॐ नमस्ते अस्तु भगवान् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरन्तकाय त्रिकाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः।